அனைவருக்கும் வணக்கம். ஸோ பொங்கல் ஹாலிடேஸ் வந்து சிறப்பாக வந்து முடிஞ்சிருச்சு. பொங்கல் ஹாலிடேஸில் புக் எடுக்காத நிறைய பேர் வந்து இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து அடுத்த பொங்கலை வந்து ஒரு அரசு அதிகாரியாக கொண்டாடணும் அப்படின்னா இன்னிலேருந்து நீங்கள் எவ்வளவு சீரியஸாக வந்து படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அண்ட் நிறைய கால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் வாட்ஸ்அப் மெசேஜஸ் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருந்தது. ஸோ எங்களுக்காக எங்களால் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் ஹாலிடேஸில் ரிப்ளை பண்ண முடியல, ஆல்ரெடி சொல்லிட்டு தான் வந்திருப்போம். பட் இருந்தாலும் வந்து கால்ஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணியிருப்போம். அண்ட் நிறைய பேர் வந்து புக்ஸுக்கான ஆஃபர், கோர்ஸ்க்கான ஆஃபர்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. பட் எங்களால் வந்து வீடியோஸும் போட்டு அப்டேட் பண்ண முடியல. அதே மாதிரி இன்ஃபார்மும் பண்ண முடியல. பட் வெப்சைட்லேயும் ஆப்லேயும் வந்து இருந்தது. தெரிஞ்சிருந்தவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க, தெரியாதவங்க ஸோ அந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்குக்கு ten percentage discount, save ten அப்படிங்கிறத யூஸ் பண்ணிங்கன்னா வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம். லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி ஆப்பில் இருக்கக்கூடிய கோர்ஸ் அண்ட் டெஸ்ட் பேட்சஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? அதுவுமே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆஃபர் ப்ரைஸில் இப்போது அடுத்த த்ரீ டேஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்படுது, புக்ஸ் ஏதாவது தேவைப்படுது, சயின்ஸ் வேணும், சோசியல் வேணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க, இல்லை group four complete செட்டாக புக்ஸ் வேணும், குரூப் ஒன்னுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இல்லை எனக்கு வந்து வீடியோ கிளாஸஸ் வேணும், ஃபாரஸ்ட்டுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும், ஃபாரஸ்ட்டுக்கு புக் வேணும், குரூப் ஃபோருக்கு வேணும், குரூப் டூக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அவைலபிளாக இருக்குது. இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், eight six eight one eight five nine one eight one அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கோர்ஸ் பற்றின டவுட்ஸ் இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இனி வந்து நாளையிலேருந்து உங்களுக்கு எல்லாமே ரெகுலராக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அதுவும் இல்லாமல் ஹாலிடேஸும் இருந்தது, அதனால் பேங்க்கும் இருந்திருக்காது, உங்களால் பர்ச்சேஸும் பண்ணியிருக்க முடியாது. சில பேர் வந்து பேமெண்ட் பண்ணுறதுக்கும் சிரமமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஸோ உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த அப்டேட்டையும் கொடுத்துட்றோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அடுத்த பொங்கல் என்னவா ஆகணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.